காயத்ரி நடுங்கும் குரலில், அண்ணா, இது நீயா? இந்த பயங்கர சிரிப்பு எதுக்கு? உள்ள இருக்கிறாயா ரவி? மூன்றாம் கண் ஆழமான எதிரொலிக்கும் குரலில், ரவி, அந்த பேதை இறந்து விட்டான். நான் தான் இப்போது இந்த உடலின் சொந்தக்காரன். இந்த கண்ணின் வழியே நான் ஆளப்போகிறேன். காயத்ரி திடமான ஆனால் பயந்த குரலில், இல்லை, உடனே அவனை விட்டு வெளியேறு. இந்த கத்தியை பார், வெளியேறு. கத்திச் சத்தம் கேட்கிறது. ஐயோ, என் கை என்ன ஆகிறது? ரவியின் கை தானாக நகர்ந்துவிட்டது. மூன்றாம் கண் வெற்றி கொண்ட கேலியான குரலில், பார்த்தாயா, இந்த உடலின் ஒவ்வொரு பாகமும் இப்போது என் கட்டுப்பாட்டில். நீ எதுவும் செய்ய முடியாது சிறுமனிதி.
காயத்ரி, இல்லை, இப்படி நகராதே. நீ என் அண்ணன் இல்ல, நீ என் அண்ணன் இல்ல. தயவு செய்து நில்.
Step by step, cell by cell, இந்த உடல் இப்போது என் பொம்மை. நீ எங்கே ஓடுவாய் சிறு மனிதி?
ரவி, உள்ள இருக்கிறாயா? இந்த பயங்கரத்துக்கு எதிராகச் சண்டையிடு. நீ வீரன், நீ என் அண்ணன், வெளியே வா.
காயத்ரி, தப்பி ஓடு. என்னுள் சிறை, இது ஒரு சிறைக்கூடம்.
மௌனம். சிறையில் இருப்பவன் பேச அனுமதி இல்லை. இப்போது.
காயத்ரி மூச்சு வாங்க தீவிரமாக, அம்மா, என் கடைசி நம்பிக்கை நீதான். இந்த சாபத்தை உடைக்க முடியுங்கிறது உன்னைக்கேதான். ரவிய மீட்டுதா. மூன்றாம் கண் எச்சரிக்கையான ஆற்றல் நிறைந்த குரலில், நில், அந்த சிலையை தொடாதே. நீ எதுவும் செய்ய முடியாது. என் ஆற்றலை சவால் விடுகிறாயா? காயத்ரி ஆச்சரியத்துடன் நம்பிக்கையாக, அம்மா, நீ வாழ்கிறாயா? உன் கண்கள் ஒளிர்கின்றன. நான் நம்புகிறேன். தயவு செய்து எனக்கு ஒரு அடையாளம் காட்டு. ரவியை காப்பாற்று. அம்மன் குரல் பெண் ஆற்றல் வாய்ந்த எதிரொலிக்கும் குரலில், மகளே, உன் தியாக உணர்வை காண்கிறேன். ஆனால் ஒரு வரத்தை திருப்பி அழைப்பது மற்றொரு விலையை தேடும். காயத்ரி திடமான உறுதியான குரலில், என்ன விலை வேண்டுமானாலும் ஆகட்டும், என் உயிரை கூட தர தயார். ஆனால் முதலில் என் அண்ணனை மீட்கிறேன். ரவி கடும் வலியில், ஐயையோ, என் தலை பிளந்து போகிறது. இந்த வலி தாங்க முடியவில்லை. மூன்றாம் கண், மனிதா, உன் போராட்டம் வீண். இந்த உடல் இப்போது எனக்கு சொந்தம். விட்டுக்கொடு. ரவி, இல்லை, இது என் உடல். வெளியே போ. காயத்ரி என்னை மீட்கிறாள். மூன்றாம் கண், மௌனம். நீ எதுவும் செய்ய முடியாது. இந்த வலி உன் எதிர்ப்பின் விலை. விட்டுக்கொடு. ரவி, இந்த உடல் என்னது. வெளியே போ தம்பி, வெளியே போ.
மூன்றாம் கண் கூச்சலிட்டு, ஐயையோ, என் கண்! என்ன செய்துவிட்டாய்? இது எப்படி சாத்தியம்? இந்த கை எப்படி என் கட்டுப்பாட்டில் இல்லை? ரவி தன்னிடமே பலவீனமாக, இது என் கை, என் கட்டுப்பாடு. இப்போது நான் முடிந்துவிட்டேன். இந்த பிசாசை வெளியேற்ற. காயத்ரி அதிர்ச்சியுடன், அண்ணா, அந்த இரத்தம் தரையில் ஏதோ எழுதுகிறது. என்னை விட்டுவிடு, ஓ கடவுளே, என்னை விட்டுவிடு என்று எழுதுகிறது. மூன்றாம் கண் பயத்துடன், இல்லை, இது நிற்கக்கூடாது. இந்த மந்திர எழுத்துக்கள், இது என் சக்தியை குறைக்கிறது. நிறுத்து. ரவி மிகவும் பலவீனமாக, ஆனால் தெளிவாக, காயத்ரி, இதோ பார், இது என் கடைசி செய்தி. என்னை விட்டுவிடு. இந்த உடலிலிருந்து என்னை விடுவித்துவிடு.
அண்ணா, ரவி, இந்த இரத்த எழுத்துக்கள், உன் வலி, உன் மன்றாட்டு எல்லாம் எனக்கு புரிகிறது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உறுதியான குரலில், இந்த இரத்தம் சொல்கிறது என்னை விட்டுவிடு. ஆனால் நான் சொல்கிறேன், உன்னை விடமாட்டேன். நீ என் அண்ணன், நான் உன்னை மீட்காமல் விடமாட்டேன். ஆற்றல் வாய்ந்த குரலில், இந்த பிசாசுக்கு நான் பயப்பட மாட்டேன். அம்மனே, நீ எனக்கு வலம் தா. இன்று இந்த சாபத்தை முறிக்கிறேன், அல்லது அதனுடன் சேர்ந்து போகிறேன். தியாக உணர்வுடன், ரவி, கேள், உன் தங்கை சபதம் செய்கிறாள். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ விடுதலையாகாவிட்டால் நானும் உன்னுடன் தான். மென்மையான ஆனால் உறுதியான உணர்வில், அம்மா, இப்போது எங்கள் இதயங்களைக் கேள். எங்கள் இரத்த பந்தத்தை காப்பாற்று.
காயத்ரி பயந்த குரலில், அண்ணா, இப்போது என்ன நடக்கிறது? உன் முகம், அந்த புன்னகை, ஏன் இப்படி மாறிவிட்டாய்? புதிய குரல் அமைதியான, ஆழமான, ஆட்சி நிறைந்த, ரவியா? அந்த பேதை மனிதனா? இல்லை இல்லை, அவன் இப்போது வரலாறு. நான் தான் இப்போது இங்கே. புதிய குரல் வெற்றி நிறைந்த, நான் ரவியும் இல்லை, அந்த மூன்றாம் கண் பிசாசும் இல்லை. நான் மூன்றாம் ஆள். இந்த உடல் இப்போது முழுவதுமாக என் கட்டுப்பாட்டில். காயத்ரி அதிர்ச்சியுடன், மூன்றாம் ஆளா? நீங்கள் யார்? என்ன ஆகிறது இங்கே? ரவி எங்கே? புதிய குரல் மிரட்டும் அமைதியுடன், ரவி போய்விட்டான். அந்த பிசாசும் தோற்றுவிட்டது. இப்போது நான் தான் இந்த கிராமத்தின் உண்மையான ஆதிபதி. மீண்டும் பிறந்துவிட்டேன். காயத்ரி அதிர்ச்சியில் கூச்சலிட்டு, ஐயோ, அந்த கண்ணுக்குள்ள ஏதோ இருக்கிறது. ஒரு முகம், ஒரு சிறிய மனித முகம் அந்த கண்ணுக்குள்ள சிக்கியுள்ளது. சிறிய முகம் 100 வயது குரலில் தொண்டையடைத்து, என்னை விடுவித்து விடு. நான் 100 வருடங்களாக இந்த கண்ணில் சிறைப்பட்டுள்ளேன். இந்த சாபம் என்னை விழுங்கியது.
காயத்ரி பயத்துடன், 100 வருடங்களா? ஓ கடவுளே! நீங்கள் யார்? எப்படி இந்த கண்ணில் சிக்கினீர்கள்? இந்த சாபத்தின் ரகசியம் என்ன? சிறிய முகம் வலியுடன், நான் இந்த கிராமத்தின் முதல் தலைவன் வேலன். அம்மனின் சாபம் என்னை விழுங்கியது. ஒவ்வொரு தலைமுறையும் ஒருவரை தேடுகிறேன். சிறிய முகம் கடைசி முயற்சியில், என்னை விடுவி, இல்லையெனில் உன் அண்ணனும் என்னைப் போல் நிரந்தர சிறையில் சிக்கிவிடுவான். உதவி செய்.
காயத்ரி அதிர்ச்சியில், அம்மன் சிலை, இது ஏன் உடைகிறது? கல்கள் எல்லா திசையிலும் பறக்கின்றன. ஏன் இப்படி நடக்கிறது? மூன்றாம் கண் ஆச்சரியத்துடன், இது எனக்கும் எதிர்பாராதது. இந்த சிலை உடைவதற்கு காரணம்? இது ஏதோ மிகப்பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறது. காயத்ரி ஆவலுடன், பாருங்கள், சிலையடியில் ஏதோ மறைக்கப்பட்டிருந்தது. ஒரு பழைய தோல் பிணைக்கு புத்தகம். இது 100 வருடங்களுக்கு மேலானது போல் தெரிகிறது. சிறிய முகம் மூன்றாம் கண்ணிலிருந்து, அந்த புத்தகம் 100 வருடங்களாக நான் தேடிய ரகசியம். அதில் எல்லா விடைகளும் இருக்கும். இந்த சாபத்தின் உண்மை, கிராமத்தின் ரகசியம் எல்லாம் இதில் இருக்கும். காயத்ரி தீர்மானமாக, இந்த புத்தகம்தான் விடையளிக்கும். ரவியை மீட்கும் வழி, இந்த கிராமத்தின் சாபத்தை முறிக்கும் மந்திரம் எல்லாம் இதில் இருக்க வேண்டும். இதுதான் எங்கள் கடைசி நம்பிக்கை.
காயத்ரி ஒரே குரலில் முடியை போவில்லை. காயத்ரி ஒரு சில வரிகள் பேசிய பிறகு பெருமூச்சு விடுங்க அல்லது ஒரு சோகமான உணர்வை நீங்கள் கொண்டு வரலாம். என் கைகள் ஏன் இப்படி நடுங்குகின்றன? இந்த புத்தகம் எது பயங்கரமான ரகசியத்தை வைத்திருக்கிறது. கடவுளே, எனக்கு தைரியம் கொடு. என்ன இது? முதல் பக்கத்திலேயே இந்த சாபம் முழு கிராமத்திற்கும். ஓ கடவுளே, இது ஒரு குடும்ப சாபம் இல்லை, இது முழு கிராமத்தையும் அழிக்கும் சாபம். அப்படியென்றால் எங்கள் அண்டை வீட்டு சோமு மாமா, ராமியத்தை எல்லோருக்குமே இந்த சாபம் தெரியுமா? இந்த கிராமம் முழுவதும் இந்த பயங்கரத்தில் சிக்கியுள்ளதா? என்னதான் செய்தோம் நாங்கள்? எந்த பாவத்திற்கு இந்த தண்டனை? ஒரு கிராமம் முழுவதும் எத்தனை தலைமுறைகளாக இந்த சாபத்தில் சிக்கி வாழ்கிறோம். இல்லை, இனி இல்லை. இந்த சாபம் இங்கேயே முடிய வேண்டும். நானே இந்த சாபத்தை முறிக்க வேண்டும். ஒரே ஒரு குடும்பத்திற்காக அல்ல, முழு கிராமத்திற்காக.
வெளியே யாரோ பேசும் சத்தம் கேட்கிறது. இந்த இரவு நேரத்தில் யார் அனைவரும் வெளியே நிற்கிறார்கள்? ஏன் இப்படி அசாதாரண அமைதி?
என்ன இது? சாளரத்தின் கண்ணாடியில் அந்த பிரதிபலிப்புகள் எல்லோருக்கும், ஒவ்வொருவரின் நெற்றியிலும் மூன்றாம் கண். சோமு மாமா, ராதா அக்கா, எல்லோருக்கும். ஓ கடவுளே, புத்தகம் சொன்னது உண்மைதான். இந்த சாபம் முழு கிராமத்திற்கும் தான். நாங்கள் எல்லோருமே இந்த பயங்கரத்தில் சிக்கிவிட்டோம். இது ஒரு கிராமம் அல்ல, இது ஒரு நரகம். எல்லோருமே இரட்டை வாழ்க்கை வாழ்கிறோம். பகலில் சாதாரண மனிதர்கள், இரவில் இந்த பிசாசுகள். எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை தலைமுறைகளாக இந்த வெட்கக்கேடான நாடகம். அவர்கள் எல்லோருமே என்னை பார்க்கிறார்கள். அந்த மூன்றாம் கண்கள் எல்லாம் இப்போது என்னைத்தான் உற்று பார்க்கின்றன. நான் கடைசி மனிதன் இந்த நரகத்தில்.
காயத்ரி மரத்து குரலில், அண்ணா, இல்லை, நீங்கள் யார்? உடல் முழுவதுமாக மாறிவிட்டது. இந்த வயதான நபர் யார்? மாற்றப்பட்ட ஆள் ஆழமான அதிகாரப்பூர்வ குரல். ரவி என்ற அந்த பிச்சைக்காரன் இறந்துவிட்டான். நான் தான் இப்போது இந்த உடலின் மன்னன். நான் வேலன். வேலன் வெற்றி நிறைந்த குரலில், 100 வருடங்களுக்கு முன்பு நான் தான் இந்த கிராமத்தை நிறுவிய தலைவன். என் சொந்த மகனின் துரோகத்திற்காக நான் இந்த சாபத்தை உருவாக்கினேன். காயத்ரி அதிர்ச்சியில், என்ன? நீங்கள்தான் இந்த சாபத்தை உருவாக்கினீர்கள்? அப்படியென்றால் இந்த முழு கிராமத்தின் துன்பத்திற்கும் நீங்கள்தான் காரணம்? வேலன் ஆட்சி நிறைந்த குரலில், இப்போது நான் மீண்டும் வந்துவிட்டேன். என் கிராமத்தை மீண்டும் ஆழப்போகிறேன். இந்த முறை என்றென்றும். வேலன் ஆழமான எதிரொலிக்கும் குரலில், இப்போது நான் மீண்டும் வந்துவிட்டேன். என் கிராமத்தை மீண்டும் ஆழப்போகிறேன்.